அதிமுக களத்திலே இல்லைன்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் இப்படி பொசுக்குன்னு சொல்லிட்டாரு. ஆமாங்க, இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு ஈரோட்ல விஜய் அவர்களோட ஸ்பீச் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 2026 சட்டப்பேரவை தேர்தல்ல யாரு களத்துல இருக்காங்களோ அவங்க கூட தான் நாங்க போட்டி போடுவோம், களத்துல இல்லாதவங்களை பத்தி நாங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. இதுல இவர் அதிமுக பேரை வந்து மென்ஷன் பண்ணனா கூட இவர் இன்டைரக்டா அதிமுகவை விமர்சனம் பண்ணியிருக்காரு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். அதாவது விஜய் அவர்கள் என்ன சொல்லாம சொல்றாரு அப்படின்னா, நாங்க தான் திமுகவுக்கு வந்து டஃப் கொடுப்போம், திமுகவுக்கு அடுத்த கட்சி நாங்க தான், களத்துல இல்லாத கட்சியை பத்தி நாங்க கவலைப்படவே மாட்டோம் அப்படின்னு தான் அதிமுகவை பத்தி விஜய் அவர்கள் சொல்லாம சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சும்மா சும்மா நாங்க எம்ஜிஆர் அவர்களை பத்தி பேசும்போதும் பெரியார் அவர்களை பத்தி பேசும்போதும் இந்த தலைவர்களை பத்தி நீங்க எப்படி பேசலாம், நீங்க எப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கே கண்டிஷன் போடுறாங்க. அவங்க எப்படி எங்களுக்கு கண்டிஷன் போட முடியும்? இந்த ரெண்டு தலைவர்களும் எங்க கட்சியோட கொள்கை தலைவர்கள். அப்படி இருக்கும்போது இந்த தலைவர்களை பத்தி எப்படி நாங்க பேசாம இருக்க முடியும்? சும்மா சும்மா திரும்பவும் எம்ஜிஆர் அவர்களை பத்தி பேசக்கூடாதுன்னா சொல்லிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாங்க செம்ம காண்டாயிருவோம் அப்படின்னு இந்த மாதிரி விஜய் அவர்கள் அதிமுகவை மறைமுகமா விமர்சனம் பண்ணிருக்காருங்க. இப்ப விஜய் அவர்களோட இந்த பேச்சு அதிமுகவினருக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து கொடுத்துருக்குங்க. ஏன்னா இவ்வளவு நாள் வந்து விஜய் அவர்கள் திமுகவை தான் பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாரு. அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு வந்து இருந்துச்சு, இவர் என்ன அதிமுக விமர்சனமே பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இன்னைக்கு விஜய் அவர்கள் என்ன சொல்லிட்டாரு, அவங்க தான் போட்டியிலேயே இல்லையே, அவங்கள பத்தி நான் எதுக்கு விமர்சனம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாரு. அதனால இந்த ஒரு விஷயம் அதிமுகவினருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி வந்து கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அதிமுகவினரை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது தவெக கூட கூட்டணி வைக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான முயற்சிகள் வந்து பண்ணாங்க. இபிஎஸ் அவர்கள் கூட ஒரு கூட்டத்துல வந்து பேசும்போது அப்ப தவெக கொடி பறந்தவனே பாத்தீங்களா பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, கொடி பறக்குது பாருங்க அப்படின்லாம் வந்து சொன்னாங்க. ஆனா பாருங்க, அதே மாதிரி கரூர் சம்பவத்துக்கு அப்புறமும் விஜய் அவர்களுக்கு அதிமுக பயங்கரமா முட்டு கொடுத்தாங்க. திமுகவும் அந்த விஷயத்துல பயங்கரமா எதிர்த்து பேசினாங்க. கூட்டணிக்காண்டி எவ்வளவோ விட்டு போட்டு பார்த்தாங்க. ஆனா விஜய் அவர்கள் அவரோட நிலைப்பாடை ரொம்ப தெளிவா சொல்லிட்டாருங்க. அதனால இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் அதிமுகவினர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, எப்பா இனிமேலாவது அவங்க கூட்டணி வைப்பாங்க இவங்க கூட்டணி வைப்பாங்கன்னு சொல்லிட்டு நீங்க இந்த மாதிரி கூட்டணிக்கு கணக்கு போடாம இருக்கிற ஆளுங்களை வச்சு ஒண்ணு சேர்ந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க பாருங்க அப்படின்னு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல திமுகவுக்கும் தவெகவுக்கு தான் போட்டி அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஸ்பீச்லயே அவர் வந்து சொல்லியிருக்காருங்க. ஆனா இன்னைக்கு ஸ்பீச்ல அவர் கொஞ்சம் வித்தியாசமா வந்து சொல்லியிருக்காருங்க. அதான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திமுக வந்து ஒரு தீய சக்தி, தவெக வந்து தூய சக்தி. 2026 தேர்தல்ல தீய சக்திக்கும் தூய சக்திக்கும் தான் போட்டி, நீங்க கவலைப்படாதீங்க, கான்பிடண்டா இருங்க, தூய சக்தி தான் வந்து 2026 தேர்தலில் வந்து வின் பண்ணும், நீங்க வந்து கான்பிடண்டா இருங்க, நம்பிக்கையோடு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல அவரோட ஸ்பீச்சை வந்து முடிச்சிருக்காருங்க. ஓவராலா விஜய் அவர்களோட ஸ்பீச்சை வந்து கேட்கும்போது இதுக்கு முன்னாடி அவர் கொடுத்த ஸ்பீச்சுக்கும் இப்போ கொடுத்த ஸ்பீச்சுக்கும் அந்த அளவுக்கு பெரிய வித்தியாசம் இருக்கிற மாதிரி தெரியலங்க. ஒரே டோன்ல, ஒரே மாடுலேஷன்ல, ஒரே மாதிரி விஷயங்களை தான் வந்து பேசுறாரு. நம்மளோட கருத்து என்னவா இருக்கு அப்படின்னா, இன்னுமே விஜய் அவர்கள் தமிழக அரசியல்ல நிறைய சாதிக்கணும் அப்படின்னா தமிழக அரசியல்ல இப்ப என்ன மாதிரி பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு அப்படின்றத கரெக்டா வந்து அதை எடுத்து பேசணும் அப்படின்றதாங்க நம்மளோட கருத்தா இருக்கு. ஏன்னா இப்ப திருப்பரங்குன்றம் விவகாரம் வந்து எவ்வளோ தூரம் பிரச்சனையா போய்கிட்டு இருக்குன்னு தெரியும். கேஸ் வந்து நாளுக்கு நாள் நடந்துகிட்டே இருக்கு. ஆனா இந்த ஒரு விஷயத்தை பத்தி வாயவே திறக்காம எப்படி வந்து விஜய் அவர்கள் அமைதியா இருக்கலாம் அப்படின்றதான் நம்மளோட கேள்வியா வந்திருக்கு. இதுக்கப்புறமா இந்த பிரச்சனையை பத்தி அவர் வாயை திறக்கிறாரா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு விஜய் அவர்கள் கொடுத்த இந்த ஸ்பீச்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.